2025ஆம் ஆண்டு november மாதத்திற்கான வாக்கு. கர்த்தருக்கு அது லேசான காரியம். கர்த்தருக்கு லேசான காரியம். இந்த மாதத்திலே உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2 ராஜாக்கள் புத்தகம் 3வது அத்தியாயம் வசனம் 18 இப்படி படிக்கிறோம். இது இறைவனுக்கு ஒரு லேசான காரியம். மோவாபின் ராஜாவை எதிர்த்து போராட இஸ்ரவேலின் ராஜா தன்னுடனே சேர மேலும் 2 மன்னர்களை அணு திரட்டியதாக 2 ராஜாக்கள் 3இல் நாம் படிக்கிறோம். அவர்கள் தங்கள் படைகளோடும் மிருகங்களோடும் வனாந்திரத்தில் நடந்தார்கள். போருக்கு செல்லும் வழியில் அவர்களுக்கு பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டது. அந்த எதிர்கொண்ட நெருக்கடிகளில் கடவுள் எப்படி அவர்கள் துணை நின்றார் என்பதைத்தான் இந்த மாதத்துடைய வாக்காக நாம் படிக்கின்றோம். அவர்கள் போருக்கு தயாராக இருந்தார்கள். ஆனாலும் இப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை, நெருக்கடியை அவர்கள் சந்திக்கவில்லை. மாறாக அவர்கள் சந்தித்த நெருக்கடி மனிதனால் நிறைவு செய்ய முடியாத ஒன்று. நெருக்கடி நாம் யார் என்பதை வெளிப்படுத்துகிறது. இராணுவத்தின் பலம், மன்னர்களின் ஆதரவு, குதிரைகளின் சக்தி. ஆனால் இந்த நெருக்கடியை சந்திக்க அவர்களுக்கு போதுமானதாக இல்லை. ஏனென்றால் அவர்கள் தண்ணீர் இல்லாமல் நடந்தார்கள். 7 நாட்கள் தண்ணீர் இல்லாமல் நடந்தார்கள். இதே போன்ற ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கிறீர்களா? ஆனால் இஸ்ரவேலின் ராஜா அவர்களை மோவாபின் ராஜா கொல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார் என்றார். நெருக்கடியை எதிர்கொள்ளும் போது நாமும் கடவுளின் நன்மையை சந்தேகிக்கிறோம். எதிர்பாராத சூழல் கடவுளை நம்புகிறவர்களுக்கு ஒரு குறைவும் ஏற்படுவதில்லை. அங்கே நாம் படிக்கின்ற வண்ணமாக அவர்கள் காற்றையும் காணாது மழையும் காணாது இறைவனிடம் வேண்டி நிற்கிறார்கள். இரண்டாவது, அவர்கள் கர்த்தரிடத்தில் விசாரிக்க கர்த்தருடைய தீர்க்கதரிசி இங்கே இல்லை என்று மற்ற ஒரு நெருக்கடியான செய்தி சொல்லுகிறார்கள். தீர்க்கதரிசி எலிசாவின் ஆலோசனை நாடுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், இது இறைவனுக்கு லேசான காரியம். எது சாத்தியமற்றதோ அதை சாத்தியமாக மாற்றுவதும், எது நம்மால் அச்சுறுத்தலாய் நிற்கிறதோ அதை நன்மையாய் மாற்றுவதும் இறைவனுக்கு லேசான காரியம். முழு சூழ்நிலையும் இறைவன் அறிந்திருக்கிறார். நாம் நம் நேரங்களில் நம்முடைய ஆலோசனைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகளை நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் நெருக்கடியை சமாளிப்பதற்கு நமக்கு இவ்வுலகத்தின் வலிமைக்கு மாறாக இறைவனிடம் நாம் கேட்கின்ற போது வலிமை பெறுகிறோம். அவர் நிச்சயமாக எளிமையான ஒரு தீர்வை நமக்காக அளிப்பார்.
அங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்கொண்ட நெருக்கடி, அவர் நாடிய ஆலோசனை, அவர்கள் எடுத்த தேர்வு, பள்ளங்களை உருவாக்குமாறு அவர் கேட்டபோது மழையும் இல்லை, காற்றும் இல்லை, பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரம்பியிருந்தன. அவர்கள் பள்ளங்களை தோண்டினார்கள். ஆண்டவர் அதை நிறைய நிரப்பினார். அவர்கள் கர்த்தரை தேடுவது மட்டும் அல்லாமல் மழையும் காற்றும் இல்லாத போது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார்கள். எதுவாக இருந்தாலும் கீழ்ப்படிய முடிவு செய்கின்ற போதுதான் நெருக்கடியிலிருந்து தீர்வு காண முடியும். எங்கும் நிரம்பி வழியும் தண்ணீர். தண்ணீரை கொடுப்பது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் கொடுப்பது ஆண்டவருக்கு லேசான காரியம். என் சகோதர சகோதரிகளே, நீங்கள் பல்வேறு நன்மைகளை எதிர்பார்த்திருக்கிறீர்கள். இப்பொழுது ஆண்டவரிடம் ஒப்படைக்கவும். வேதாகமத்தின் இந்த பகுதி நமக்கு சிறப்பான வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கிறது. சாத்தியமற்று தோன்றுகின்ற சூழ்நிலையில், நம்பிக்கை இழந்து நிற்கின்ற போது, பயப்படுகிற போதும் நமக்கு மகிழ்ச்சியும் சக்தியும் ஆற்றலையும் கருணையும் ஆண்டவர் அளிக்கின்றார். சங்கீதம் 147 7 வசனங்கள் முதல் 11 வரை படிக்கிறோம். குதிரையின் வலிமையில் அவர் மகிழ்ச்சி அடையவில்லை. அவர் ஒரு மனிதனின் கால்களில் மகிழ்ச்சி அடையவில்லை. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு தம்முடைய கிருபை நம்பர்களுக்கும் அவர் பிரியப்படுகிறார் என்று 147ஆம் சங்கீதம் 10, 11 திருமொழிகளிலே படிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த மாதம் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமான மாதமாயிருக்கட்டும். ஆண்டவரையே நம்பியிருங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை உயர்த்துவாராக. ஆமேன், ஆமேன்.